Hi friends, welcome to R R Scooty Training. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு ரோட் ப்ராக்டிஸ் பார்க்கலாம், ஓகேவா? ஒரு சின்ன ரோட்லேருந்து மெயின் ரோடுக்கு எப்படி போகிறாங்கன்னு பார்க்கலாம். ரைட் ஹேண்ட் எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க, ஓகேவா? ரைட் ஹேண்ட் எப்போவுமே இப்படி வைடாக எடுங்க, ஓகேவா? லெஃப்ட் சைடு நம்ம எப்பயும் போகிற மாதிரி தான். ரைட் சைடு டேர்ன் பண்ணும்போதும் நீங்கள் ரோடோட நடுப்பகுதி போகக்கூடாது, லெஃப்ட் சைடு ஒட்டியே தான் போகணும், ஓகேவா? இப்போ ஒரு சின்ன ரோடு தான், லெஃப்ட் எடுக்க போகிறோம், ஓகேவா? ரெண்டு சைடு பார்த்துக்கோங்க. லெஃப்ட்டு எடுக்கும் போதும் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, ரோட்டோட நடுப்பகுதிக்கு உங்கள் வாகனம் போகக்கூடாது, ஓகேவா? லெஃப்ட் சைடு எவ்வளவு ஒட்டி போக முடியும் அவ்வளோ ஒட்டி தான் நீங்கள் டேர்ன் எடுக்கணும். ஏன்னா அங்கேருந்து வேகமாக வரவங்க நம்ம மேலே இடிச்சுக்கக்கூடாது, ஓகேவா? இப்போ ஸ்பீட் பிரேக்கர் குழியெல்லாம் எங்கே இருக்குன்னு முன்னாடியே கவனிச்சுக்கோங்க, ஓகேவா? பக்கத்தில் போயிட்டு பிரேக் பிடிக்காதீங்க. வேகத்தடையெல்லாம் வரும்போது ஒரு இருபது முப்பது அடி தூரத்துக்கு முன்னாடியே நம்மளால் பார்க்க முடியும் கண்டிப்பாக, ஓகேவா? வண்டியை ஸ்லோ பண்ணிருங்க, ஆக்சிலேட்டர் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு. இன்னும் நிறைய பேர் சரியாக வண்டி ஓட தெரிஞ்சவங்களே பண்ணுற தப்பு அதுதான். வேகத்தடை பக்கத்தில் போயிட்டு பிரேக்கு சடனாக பிடிப்பாங்க. அப்போ அப்படி பண்ணாதீங்க. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது அடி தூரத்துக்கு முன்னாடியே ஆக்சிலேட்டர் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா வண்டி தன்னாலே ஸ்லோவாகிட போகுது. பிரேக் மட்டும் வண்டியை நிப்பாட்டுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. சும்மா சும்மா பிரேக் பிடிக்கக்கூடாது. அங்கே உங்கள் வண்டிக்கு உங்கள் வண்டிக்கு நல்லதில்லை, நீங்களுமே பிரேக் பிடிச்சி முன்னாடி போய் விழுற மாதிரி இருக்கும். ஏன் அந்த மாதிரி தப்பு பண்ணுறீங்க, ஓகேவா? இப்போ ஒரு சின்ன அதை விட கொஞ்சம் பெரிய ரோடு போகலாம், ஓகேவா? பஸ்ஸெல்லாம் வரும். அப்போ சைக்கிள் தெரிஞ்சவங்க மட்டும் தான் இதை ட்ரை பண்ணணும், ஓகேவா? புதுசாக ஸ்கூட்டி பழகுறவங்க இல்லையா, அதாவது சைக்கிள் டு ஸ்கூட்டி போகிறவங்க மெயின் ரோடு போகாதீங்க, ஓகேவா? லோக்கல் ரோடே ஒரு மூணு மாதம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மெயின் ரோடு போங்க, ஓகேவா? இப்போ சைக்கிள் பேலன்ஸ் இருக்கவங்க பெருசாக எந்த பிரச்சனையும் இருக்காது, ஓகேவா? நீங்கள் இந்த மார்னிங் டைமில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா பார்த்துக்கோங்க, ஓகேவா? கொஞ்சம் வெயிட் பண்ணி கிராஸ் பண்ணுங்கள். அப்போ ட்ரைனிங் எடுக்கும்போது ரொம்ப கவனம், ரெண்டு பக்கமும் கிராஸ் பண்ணுவாங்க, ஓகேவா? லெஃப்ட் சைடு ரைட் சைடு எல்லாம் ஓவர்டேக் பண்ணி போவாங்க நம்மளை ட்ரைனிங்லேயே. அப்போ கேர்ஃபுல்லாக போங்க, ஓகே? நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் கொஞ்சம் டிப்ஸ் சேர்த்து சொல்கிறேன். இதோட பார்ட் டூ போடுறேன், ஓகேவா? Okay, thank you.